பீர்க்கங்காயின் சத்துகள், சமைக்கும் முறை, மருத்துவ நன்மைகள் முழு விளக்கம். வணக்கம் நண்பர்களே, நம்ம ஹெல்த்தி அண்ட் ஃபுட் சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம பார்ப்பது பீர்க்கங்காய் பற்றி, அதாவது RidgeGourd. இந்த பீர்க்கங்காய் நம்ம சமையலறையில் அடிக்கடி வராது. ஆனா இதுல இருக்கும் சத்துகள், மருத்துவ நன்மைகள் நம்ப முடியாத அளவுக்கு அதிகம். 1. பீர்க்கங்காயை எப்படி சுத்தம் செய்வது? முதல்ல பீர்க்கங்காய வாங்கும்போது பார்த்துக்கணும். மென்மையா இருக்கணும், பழையதாக இல்லாம இருக்கணும். வீட்டுக்கு வந்ததும் இதை நன்றாக தண்ணீர்ல கழுவணும். பின்ன வெளிப்புற தோலை கத்தில் அல்லது சீவி லேசா சீவி எடுக்கணும். எல்லாம் முழுக்க சீவக்கூடாது, சிறிது தோல் விற்றது சத்து தங்கும். பிறகு நறுக்கும்போது உள்ளே விதைகள் மென்மையா இருந்தா சமைக்கலாம், கடினமா இருந்தா எடுத்துடணும். 2. பீர்க்கங்காயை எப்படி சமைப்பது? பீர்க்கங்காய பல விதமா சமைக்கலாம். சாம்பார்ல போட்டா ரொம்ப சுவை இருக்கும். கூட்டு, தாழி சட்னி, பருப்பு சேர்த்த பீர்க்கங்காய் கறி எல்லாமே ஹெல்த்தி ஆப்ஷன். சிலர் இதை வறுவல் மாதிரி செய்து சாப்பிடுவாங்க. ஆனா அப்போ கொஞ்சம் எண்ணெய் கூடுதலா போகும். இது ரொம்ப சீக்கிரம் வேகும் காய்கறி. அதனால வேக வைக்கும்போது அதிக நேரம் வைக்க வேண்டாம், இல்லனா சத்துகள் போயிடும். சிறிது வெங்காயம், தக்காளி, பூண்டு சேர்த்தா சுவை கூடும். அதோட பீர்க்கங்காய் தோலை வேறாக வறுத்து சட்னி செய்து சாப்பிடலாம். அதிலும் நிறைய நார் சத்து இருக்கு. 3. எப்படி சாப்பிடலாம்? பீர்க்கங்காயை சமைத்தவுடன் சூடாக சாப்பிடணும். இது சாதத்தோட சேர்த்து சாப்பிடலாம் அல்லது ரொட்டியோட கூட நல்லா பொருந்தும். சாம்பார்ல போட்டா சுவையும் சத்தும் இரட்டிப்பு. குளிர்ந்ததா சாப்பிடக்கூடாது, அப்போ இது சளி ஏற்படுத்தும் வாய்ப்பு இருக்கு. 4. பீர்க்கங்காயின் மருத்துவ நன்மைகள். இப்போ முக்கியமான பகுதி இதன் மருத்துவ நன்மைகள். 1. பீர்க்கங்காயில் அதிக நார்சத்து இருப்பதால் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. 2. இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது, அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. 3. உடல் வெப்பத்தை குறைக்கும் தன்மை இருக்கு. கோடை காலத்துல இதை சாப்பிட்டா நல்ல குளிர்ச்சி கிடைக்கும். 4. இதில் வைட்டமின் சி, ஜிங்க் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. அதனால தோல், முடி ஆரோக்கியமா இருக்கும். 5. கொழுப்பை குறைக்கும், இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் காய்கறி இது. அப்படின்னா நண்பர்களே, இனிமேலாவது பீர்க்கங்காயை வீட்டில் ரெகுலரா சேர்த்துக்குங்க. சுவையும் சத்தும் இரண்டுமே தரும் ஒரு சிம்பிள் ஆனால் விலையில்லா காய்கறி இது. இந்த மாதிரி இன்னும் பல ஹெல்த்தி ரெசிபிகளுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.